அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது, அவங்களோட குணாதிசயங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரிஷப ராசியை சேர்ந்தவங்க எப்போதுமே அமைதியானவங்க. இந்த ரிஷபராசிக்கார அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இயற்கையாகவே தலைமை பண்பு கொண்டவர்கள். அதனால தான் அவங்க எப்போதுமே சுதந்திரத்தை தான் விரும்புவாங்க. இவர்களுடைய அமைதியான சுபாவம், அமைதியை விரும்பும் நடத்தை, அன்பு ஆகியவை அவர்களை சுற்றி ஒரு அன்பான பிரகாசத்தை ஏற்படுத்தி உங்களை எப்போதுமே அவர்களை சுற்றி இருக்க வேண்டுமென்ற எண்ணத்தையும் ஏற்படுத்துகிற அளவுக்கு இவங்க ஒரு புத்திசாலியாக இருப்பாங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்ப ஒரு சிறந்த பலன்களை தரப்போகுது. சூரிய பகவான் உங்களோட ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடக்கும். கெட்ட கனவுகள் வருவது நின்று போகும். தொழில் முன்னேற்றமாக இருக்கக்கூடிய மாத காலமாக அமைஞ்சிருக்கு. நண்பர்களோட உதவியும் உங்களுக்கு கிடைக்கக்கூடும். சந்திரனோட நகர்வுகளால் சில நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்க போகுது. வெளிவட்டார செல்வாக்கும் அதிகரிக்கும். செவ்வாய் 2ஆம் 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால குடும்பத்தில் மருத்துவ செலவுகளும் வரலாம். அக்கறையோடு அரசு ஊழியர்கள் வேலை பார்க்க வேணும். மேல் அதிகாரிகளோட கோப பார்வை சங்கடப்படுத்துன்னு சொல்லப்படுது. புதனானது 11ஆம் வீட்டில் இருக்கிறதுனால நீண்ட காலமாக மனதில் இருந்த ஆசைகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய வாரமாக அமைஞ்சிருக்கு. தொழிலில் கணிசமான லாபமும் கிடைக்கும். பணவரவை பொறுத்த வரைக்குமே ரொம்ப தாராளமாகவே இருக்கும். குரு பகவான் 1ஆம் இடத்துல இருக்கிறதுனால வியாபாரத்திற்கு இடையூறாக இருந்த வந்த சிக்கல்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் தீரும்னு சொல்லப்படுது. அரசு வேலைக்கான ஒப்பந்தங்களை இந்த காலத்தில் பெறுவீங்க. வழக்கறிஞர்கள், கல்லூரி பேராசிரியர்கள் மிகுந்த புகழ் அடையக்கூடிய வாரமாக அமைஞ்சிருக்கு. சுக்கிரன் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால கலைத்துறையினர் பாராட்டும் பரிசும் கிடைக்க பெறும்னு சொல்லப்படுது. அலங்கார பொருட்கள் விற்பனை அமோகமாகவே ரொம்ப சிறப்பாகவே நடைபெறும். சனியானது 10ஆம் வீட்டில் இருக்கிறதுனால முக்கியமான சில வேலைகள் காலதாமதம் ஆவறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் கவலைகள் வேண்டாம். பணம் கொடுக்கல் வாங்கல்ல பக்குவமாக நடந்து கொள்ளுங்க. ராகு 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. வெளியூர் பயணங்களை சற்று ஒத்தி வைக்கிறது ரொம்ப நல்லது. பிள்ளைகளால் கல்வி செலவும் அதிகரிக்கக்கூடும். தேவையில்லாமல் கடன் வாங்காதீங்க. கேது 5ஆம் வீட்டில் இருக்கிறதுனால துணிச்சலாக எந்த ஒரு காரியத்திலும் இறங்குவீங்க. வழக்குகளில் நல்ல வெற்றி அமைக்கும்.
இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே திட்டமிட்டு செயல்படுவீங்க. வாழ்க்கைக்கு தேவையான புதிய வசதிகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் கிடைக்கும்னு சொல்லப்படுதுங்க. உறவினர்கள் மூலம் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். புதிய ஆடை அணிகலன்கள், ஆடம்பர பொருட்களை வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். வீடு மனை வாங்க திட்டமிடுறவங்க, சிலர் புதிய வாகனம் வாங்குறவங்களும் எடுக்கும் காரியம் அனைத்துமே சிறிது முயற்சிக்கு அப்புறம் கிடைக்கும்னு சொல்லப்படுது. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே ஏற்ற இறக்கமாக இருக்கும். அனைத்துமே இனி சீராகும். ஆனால் பழைய பாக்கிகள் வசூலிப்பதற்கு அலைய வேண்டி இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்கள கூடுதலாக பணியாற்ற வேண்டியிருக்கும். அதே நேரத்தில் பணிகளை செய்து முடிக்க தேவையான வசதி வாய்ப்புகளும் கிடைக்கும். குடும்பத்தில் உறவினரும் வருகை அதிகமாகவே இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி அனைத்துமே சிறப்பாக இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்குமே ஆடை ஆபரணங்களும் வாங்கி மகிழுவீங்க. கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்குமே சாதகமான காலகட்டமாக இருக்குது. மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த பல சிக்கல்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் தீரும்னு சொல்லப்படுது. கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே குடும்பத்தில் இருக்கிறவங்க எதையுமே வெளிக்காட்டாமல் உங்களோட இன்முகம் கொடுத்து பேசுவாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த வருத்தங்கள் அனைத்துமே நீங்கும். பிள்ளைகள் விஷயத்தில் அதிக அக்கறை காட்டுவீங்க. அக்கம் பக்கத்தினரிடம் அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. ரோகிணி நட்சத்திரத்துக்கார அன்பர்களுக்கு இந்த வாரம் சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றியும் கிடைக்கும்னு சொல்லப்படுது. மற்றவங்க விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. சொத்து தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருக்க வேணும். கூடுதல் கவனத்துடன் எதையுமே அணுகுவது வெற்றிக்கு உதவும்னு சொல்லப்படுது. மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள் இந்த வாரத்தில் தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த அளவு வேகமாக நடக்கலை அப்படின்னாலுமே லாபம் குறையாமலே இருக்கும். புதிய ஆர்டர்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடும். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு தடங்கல்கள், கூடுதல் உழைப்பு ஆகியவற்றை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாகும். பரிகாரமாக நீங்கள் பெருமாளுக்கு வெண்தாமரையால் அர்ச்சனை செய்து வழிபட வாழ்வில் அனைத்து வளங்களும் பெறும். குடும்ப ஒற்றுமையும் சிறப்பாக இருக்குன்னு சொல்லப்படுது. லட்சுமி நரசிம்மரை வழிபட வாழ்க்கை அனைத்துமே வளமாகுன்னு சொல்லப்படுது. கார்த்திகை 2, 3, 4 லாபஸ்தான சூரியனால் உங்களோட நிலை அனைத்துமே உயரும். வரவேண்டிய பணமும் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். உத்தியோகஸ்தாரர்களை பொறுத்த வரைக்குமே அரசியல்காதியும் நிலையும் உயரும். வேலைக்காக முயற்சித்து வரவங்களுக்கு எதிர்பார்த்த தகவலும் உடனடியாக கிடைக்கும். பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனைகளில் முடிவும் உண்டாகுன்னு சொல்லப்படுது. அரசு வழி முயற்சியில லாபம் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரக்கார அன்பர்களுக்கு வார தொடக்கத்துல சந்திரன் லாபத்தை ஏற்படுத்துவார். சென்ம குருவின் பார்வைகளால் உங்களோட எதிர்பார்ப்பு அனைத்துமே பூர்த்தியாகும். ஒரு சில பேர்த்துக்கு குழந்தை பாக்கியமும் உண்டாகுன்னு சொல்லப்படுது. திருமண வயதினருக்கு தகுதியான வரன் அமையும். வீடு, இடம், வாகனம் வாங்கும் முயற்சி அனைத்துமே இந்த காலகட்டத்தில் வெற்றி ஆகும்னு சொல்லப்படுது. மிருகசீரிடம் 1, 2 குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரித்தாலும் லாபஸ்தான ராகு சூரியனால் வருவாய் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடும்னு சொல்லப்படுது. கூட்டு தொழிலில் ஏற்பட்ட சங்கடம் அனைத்துமே விலகும். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நீங்குன்னு சொல்லப்படுது. தொழில் வியாபாரம் லாபம் காணும். வரவேண்டிய பணமும் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். வெளிநாட்டு முயற்சியும் உங்களுக்கு நல்ல சாதகமான பலன்களை தரும். கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்பாராத தனவரவும் ஏற்படும். இல்லத்தில் நல்ல மகிழ்ச்சியும் பொங்குன்னு சொல்லப்படுது. மங்கள காரியங்கள் அனைத்துமே ஈடேறும். தங்களோட வாழ்க்கையின் மூலம் மனைவி மூலமாகவும் முன்னேற்றத்திற்கான நல்ல ஆலோசனைகளும் உங்களுக்கு கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் வெற்றிகரமாகவும் லாபகரமாகவும் அமையும். தொழிலில் பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். சில பேர்த்துக்கு உடனே பணிபுரியவங்க மூலம் வேலையில் சிறு சில தொந்தரவுகளும் எழலாம். அதிகாரிகளிடம் வாக்குவாதம் செய்தால் அலுவலகத்தில் பதவி உயர்வில் பிரச்சனையும் எழ வாய்ப்பு இருக்குது. பிரயாணங்கள் மூலம் புதிய முயற்சிகள் இறக்கி தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண முயற்சி செய்வீங்க. சொந்த பந்தங்களுக்கிடையே ஒற்றுமையும் மேலோங்குன்னு சொல்லப்படுது. ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் எதுலேயுமே சாதகமான பலன் கிடைக்கும். கடுமையான முயற்சிகளும் மேற்கொள்வது குறையும்னு சொல்லப்படுது. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. எதிர்பாராத செலவுகளும் உண்டாகக்கூடும். உடல் சோர்வும் உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் வரும் வருமானம் அனைத்துமே தாமதப்படணும்னு சொல்லப்படுது. திருமணம் தொடர்பான முயற்சிகளில் சாதகமான நிலையும் இருக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் எதிர்பாராத தடைகளும் ஏற்பட்டு நீங்கும். பணவரத்து பொறுத்த வரைக்குமே ரொம்ப சிறப்பாகவே அமையும். எதிர்பாராத பண உதவி வந்து சேரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரிகளை அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. அலுவலகம் தொடர்பான பணிகள் அனைத்துமே தாமதப்படணும்னு சொல்லப்படுது. எதுலேயுமே கவனமாக செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். குடும்பத்தில் இருக்கிறவங்களுடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது, சாதாரணமாக பேசுவது ரொம்ப நல்லது. வாழ்க்கை துணையுடன் இருந்த மனஸ்தாபங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் விலகுன்னு சொல்லப்படுது. நண்பர்கள் உறவினர்கள் வருகை இருக்கும். பிள்ளைகள் நலனில் அக்கறை காட்டக்கூடியவங்கன்னு சொல்லப்படுது. பெண்களுக்கு வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. கடும் முயற்சிகள் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். செலவும் அதிகரிக்கக்கூடும். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் செலுத்துவீங்க. மேற்படிப்பு படிக்கும் ஆர்வமும் உண்டாகும். கல்விக்கு தேவையான உதவிகள் அனைத்துமே கிடைக்கும். பரிகாரமாக நீங்கள் வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமியை தீபம் ஏற்றி வழிபட்டு வர செல்வம் அனைத்துமே வந்து சேரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் வெற்றிகரமாக நிலைத்து நிற்கும்னு சொல்லப்படுது.
லாபஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறதுனால உங்களுக்கோட நிலை அனைத்துமே உயரும். வரவேண்டிய பணமும் வந்து சேரும். உத்தியோகஸ்தாரர்கள், அரசியல்வாதிகள் நிலை அனைத்துமே உயரும். வேலைக்காக முயற்சித்து வரவங்களுக்கு எதிர்பார்த்த தகவல் அனைத்துமே வரும்னு சொல்லப்படுது. பூர்வீக சொத்துக்கள் ஏற்பட்ட பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். இந்த வீடியோவில் ரிஷபராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்துங்க. வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். All views, thank you.